என் கனவு காதலனே, என் நிழலின் நிஜமானாய், என் நிலவின் ஒளியானாய்.
அத்தை வா ரோஷினி. வந்துட்டேன். சரிம்மா, ஏதாவது சாப்பிட்றியா? என்னம்மா காலையிலே வந்திருக்கேன்? ஏன் அத்தை, நான் வரக்கூடாதா? ஐயோ ரோஷினி, நான் அப்படி சொல்லலம்மா. இது உங்கள் மாமா வீடு, நீ எப்போ வேணாலும் வரலாம். மாமா வீடெலாம் கிடையாது. அப்புறம் இது எங்கள் அத்தை வீடு. ஐயோ சரி சரி, வேண்டாம் விடுங்க. என்ன பண்ணுறீங்க? சும்மாதாம்மா, இப்போ தான் வேலையெல்லாம் முடித்தேன். ஏதோ ஒரு நல்ல ஸ்மெல் வருதே. என்ன அத்தை, ஏதாவது புது டிஷ் ஏதாவது செய்கிறீங்களா? எனக்கு கொடுக்க மாட்டீங்களா? ஐயோ ரோஷினி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பாயாசம் செய்தேன், அதான் அந்த வாசனை வருது. ஹை, பாயாசமா? ஆமாம் அத்தை, my favourite அத்தை. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தருவீங்களா? ரோஷினி, உனக்கு இல்லாமையாடா? இரு அத்தை எடுத்துட்டு வரேன், அப்படியே உட்காரு. ஓகே அத்தை, எல்லாமே எனக்கு தான். பொறு பொறு, எல்லாமே உனக்கு தான். அப்போ ஓகே. அப்படியே இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவணும். இதை கழுவி முடிச்சாதான் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே கழுவி முடிச்சிடுவோம். அப்பா முடிஞ்சிடுச்சு. ஆமாம், ரோஷினி வேற பாயாசம் கேட்டால, முன்ன போய் பிள்ளைக்கு ஏற்கனவே போய் கொடுக்கணும். ஆமாம், நம்ம ரோஷினிக்கு இதை சர்ப்ரைஸாக கொடுக்கலாம்ல. அவளும் சென்னையில் வளர்ந்த பொண்ணு தானே, அவளுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்ல. நாம் இதை எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். இதை இங்கேயே மறைச்சி வச்சுட்டு போயிடலாம். ரோஷினி. அத்தை, சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க. வர வர, அவசரப்படாத. இதெல்லாம் உனக்கு தான். இந்தாம்மா சாப்பிடு. அச்சோ அத்தை, thank you so much. I love you அத்தை. போதும் போதும், சாப்பிடு. Thank you thank you. Roshini, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸாக இருக்குது. என்ன அத்தை? நீ கண்ணை மூடு. சொல்லிடுங்க அத்தை. அதெல்லாம் முடியாது, நீ கண்ணை மூடு. சரி ஓகே, கண்ணை மூடுறேன். என்னது அத்தை, சீக்கிரமாக சொல்லுங்க. அப்படியே இரு, கண்ணை திறக்கக்கூடாது. சரி ஓகே அத்தை, திறக்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க. பக்கத்துலேயே பாயாசத்தை வச்சுட்டு இப்படி அதை சாப்பிட முடியாம ஏன் என்னை கஷ்டப்படுத்துறீங்க? பொறுமையாரு பொறுமையாரு, வரேன். இப்போ கண்ணை தரேன். ஹை பாஸ்தா. அத்தை, இதெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியுமா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செய்தம்மா. அதுவும் நீ வேற வந்திருக்கல்ல, எனக்கு இதெல்லாம் செய்யலாம் தெரியாது. அது என்னன்னு தெரில, உன் ஞாபகம் வந்துச்சா? சரி, அதான் உனக்கு ஏதோ பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல. அதுவும் இல்லாமல் நீ சென்னையில் வளர்ந்த பொண்ணு, நீ இதெல்லாம் சாப்பிட்ருப்பல்ல. அதான் இங்கத்தி சாப்பாடு உனக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. அதான் உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்தேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு. ஃபர்ஸ்ட் டைம் உங்கள் அத்தை செஞ்சுருக்கம்மா.
அத்தை இன்னைக்கு என்ன ஆச்சு அத்தை? எனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சிருக்கீங்க. ஒருவேளை எனக்கு இதெல்லாம் பிடிக்கணும் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதும்மா. அத்தை கிட்ட கேட்டேன், உங்கள் அம்மாவுக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும், அதான் உனக்கும் பிடிக்குன்ற ஒரு கெஸ்ஸிங்கில் நானே செய்தேன்.
அத்தை, அம்மாவுக்கு பாயாசம் பிடிக்கும், உங்களுக்கு அது ஒன்றும் ஞாபகம் இருக்கா?
அது எப்படிம்மா மறப்பேன்?
சூப்பர் அத்தை.
சரி சரி, எல்லாத்தையும் சாப்பிடு.
அத்தை இது ஃபுல்லாக எனக்கா?
ஆமாண்டா.
சரி சரி, நான் காலி பண்ணிடுறேன். ஓ அத்தை சூப்பர் அத்தை, வேற லெவலில் இருக்கு, சூப்பராக இருக்கு அத்தை.
இன்னும் பாதி குடிக்கல, ஏதோ ஃபுல்லாக குடிச்சிருவேன்னு சொன்னேன்.
குடிக்கிறேன் குடிக்கிறேன் அத்தை, இன்னும் வயிறு ஃபுல்லாகலை.
சரி சரி, குடிமா குடிமா.
ஃபுல்லாக முடிச்சிட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்கு அத்தை.
என்னது வயிறு ஃபுல்லாக இருக்கா? அப்போ இந்த பாஸ்தாவை யார் சாப்பிட்றது?
நான் தான் நான் தான்.
ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருவேன். இது என்ன கம்மியாக இருக்குன்னு யார் கேட்டது?
நான் தான்.
இன்னும் நிறைய வேணும், இன்னும் நிறைய வேணும்னு யார் கேட்டது?
அதுவும் நான் தான்.
அப்போது ஃபுல்லாக சாப்பிட்டுடு.
அத்தை வேணாம் அத்தை, வயிறு ஃபுல்லாக இருக்கு அத்தை.
அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்க?
ஓ, சாப்பிட சொன்னால் சென்னையிலலாம் கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு அர்த்தமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஃபுல்லாக சாப்பிட்டு தான் முடிக்கிற.
அத்தை புரிஞ்சுக்கங்க அத்தை, எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ சாப்பிட்டே ஆகணும்.
சரி கொடுங்க. ஓகே அத்தை, இதையும் சாப்பிட்டுறேன். அத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன், வயிறு ஃபுல்லாக இருக்கு.
இது போதும்டா. எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு அத்தை. என்ன வயிறு தான் ஃபுல்லாகிடுச்சு.
வயிறு ஃபுல்லாக தான் ரோஷினி சாப்பிட்ணும். பாரு, அரைகுறையா அரைகுறையாக சாப்பிட்ருக்கேன்.
என்னது அரைகுறை அரைகுறையா?
இல்லைம்மா, பாதி தான் சாப்பிட்ருக்கியே இவ்வளோ நாளும். நீ ஃபுல்லாகவே சாப்பிடவே இல்லை.
அத்தை இவ்வளோ நாளும் நான் ஃபுல்லாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
அதெல்லாம் இல்லை, இன்றைக்கி தான் நீ ஃபுல்லாக சாப்பிட்ருக்க. அப்போ இவ்வளோ நாள் உங்கள் அம்மாவை ஏமாற்றிருக்கேன்.
ஐயோ இல்லை அத்தை, நான் சாப்பிட்ருக்கேன்.
இல்லை ரோஷினி, பொய் சொல்லாத. ஏன்னா நீ ஃபுல்லாக சாப்பிட்டா தான் இந்த ஏப்பமே வரும். கொஞ்சமாக சாப்பிட்டா இந்த ஏப்பெல்லாம் வராது.
ஐயோ உண்மையாக தான் அத்தை. ஆமாம் மாமா எங்க அத்தை?
ஐயோ, உங்கள் மாமாவை மறந்துட்டேன் பத்தியா? ஐயோ, அவர் உள்ளே தான் இருந்தார். நான் வேற இதை தெரியாமல் உன்னை கூப்பிட்டேன் வேற.
ஏன் அத்தை நான் இங்கே வரக்கூடாதா?
ஐயோ, அப்படிலாம் இல்லை ரோஷினி, உங்கள் மாமா கோவத்தில் இருக்காருல்ல, உன்னை ஏதாவது சொல்லிட்டாருன்னா?
மாமா கோவத்தில் இருக்காரா? அவர் எப்பயோ என் மேலே அந்த கோவலாம் போயாச்சு. அவர் சும்மா உருட்டிட்டு இருக்காரு. அது தெரியாமல் அத்தை வேற.
அவர் வேற ரொம்ப கோவக்காரர் ரோஷினி.
யாரு இந்த மீசக்கார மாமாவா?
நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதானே. உங்கள் அம்மா பண்ண ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லைம்மா. நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத. உங்கள் மாமா வர்றதுக்குள்ளே நீ வீட்டுக்கு கிளம்புறியா? நான் அப்புறமா வந்து உன்னை பார்க்குறேன். அத்தை இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா. இங்கே நடக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி, சரியா? நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காதண்ணே.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். மாமா வந்தால் என்ன பண்ண போகிறாரு, நான் பார்த்துக்கிறேன்.
ரோஷினி, அவர் கோவத்தை பற்றி உனக்கு தெரியாது.
மீசக்கார மாமா கோவத்தை பற்றி எனக்கு தெரியாதா? அவர் கோவம் எல்லாம் சும்மா சும்மா. அவர் கோவமே படமாட்டார். மீசக்கார மாமா பாசக்கார மாமா தான். அவர் என்கிட்டலாம் கோவமே படமாட்டார். இந்த அத்தை வேற, இவங்களுக்கு ஒன்றுமே தெரியல.
என்னம்மா?
ஒன்றும் இல்லை அத்தை.
ஏ ஜான்சி, ஜான்சி.
ஐயோ ரோஷினி, உங்கள் மாமா. நீ கிளம்பி போயிடு ரோஷினி, சொன்னா கேளுமா.
அத்தை, மாமா தானே வராரு, ஏன் பேய் வர மாதிரி பயப்படுறீங்க? நான் இங்கே தான் இருப்பேன். அவர் என்ன பண்ணுறாருன்னு நானும் பார்க்குறேன்.
சொன்னா கேளு ரோஷினி.
அத்தை பயப்படாதீங்க. அவருக்கே அவ்வளோ இருக்குன்னா அவ்வளோ தங்கச்சி பொண்ணுனா எனக்கும் அதே திமிரு இருக்குது, அதே கோவமும் இருக்குது.
ரோஷினி, சொன்னா கேளுமா.
அத்தை, மாமா வரட்டும், என்னதான் நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.